எந்திரி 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 ஜிரா எந்திரி. ஓடு, நடக்கக்கூடாது.
ஓடு ஓடு
குடுகுடுன்னு ஓடுங்க.
ஓடு ஓடு ஓடு
ஆ, இடியோன்ட்ட வாங்கிக்கோ. இடியோன் குடுகுடுன்னு ஓடு. ம், ஸ்ரீயன்ட்ட கொடு. ஆ, எந்திரிச்சு ஓடு. இந்த பக்கம், இந்த பக்கம், அந்த பக்கமா வா. ஆ, வெரி குட். வேகமா ஓடு, வேகமா ஓடு. அங்க போய் கொடுக்கணும், அங்க போய் கொடுக்கணும். தக்ஷன் தயா கிட்ட கூட. ஆ, எந்திரிச்சு போ. தக்ஷன் தயா ஓடு. எந்திரி தக்ஷன் தயா எந்திரி. குடுகுடுன்னு ஓடு. அங்க போ, அங்க போ, அங்க போ. சசிகாந்த் கிட்ட கூட. ஆ, ஓடுப்பா ஓடுப்பா.
ஓடு. ஏய், ஏய், ஏய்.
இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வா, அந்த பக்கம். ம்,
ஓடு போய் இவஸ்ரீ கூட. ஏய், இவஸ்ரீ கூட. இவஸ்ரீ, இவஸ்ரீ. நான் இவஸ்ரீ ஓடு. ஏத்து, ஏத்து. இப்படி, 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 இப்படி. ஓடு, ஓடு.
ஓடுமா. ஓடி போய் மித்திரன்ட்ட கொடு,
ஆ, ஓடு. மித்ரன், மித்ரன், மித்ரன்.
மித்திரன்ட்ட கொடு. மித்திரன் வாங்கிக்கோ, பால் வாங்கிக்கோ.
வா, வாங்க. ஆ, ஏத்து, ஏத்து, ஏத்து.
ஓடி வா, ஓடி வா. இப்படி வா, இப்படி வா, இப்படி வா மித்திரன்.
ஓடு, ஓடு, ஓடு. ஏய், ஓடு, ஓடு, ஓடு.
ஆ, ஓடு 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 ஓடு.
ஆ, பாலா எடு, பாலா எடு. பாலா எடு. நான் ஓடுறேன். நீ உட்காரு. உட்காந்துக்கோ. ஆ, உட்காந்து, உட்காந்துக்கோ. ஆ, நீ வா, ஓடு.
ஏ இனியன் கால் கையை நவுத்திக்கோ. தள்ளி வை, அவன் கீழே விழுந்துட போறான்.
ஆ, இங்கே கிட்ட கொடு. இங்கே கிட்ட கொடு. தோடா, இங்கே கிட்ட கொடு.
ஹர்திக், ஹர்திக், ஹர்திக்கிட்ட கொடு.
அவன் ஓடுவானா? அத்திகிட்ட கொடு, அத்திகிட்ட கொடு. ஆ, நீ போய் உட்காரு.
எந்திரி ஹர்திக், எந்திரி. ஓடு ஓடு ஓடு.
ஓடு, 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 ஓடு. ஓடு, ஓடு, ஓடு. அதான்
ஆ, போ. கையை பிடிச்சி போடு, கையை பிடிச்சிட்டு போ. ம்,
அங்க உட்காரக்கூடாது. ஆ, இங்கே கிட்ட கொடு. இங்கே கிட்ட. இங்கே வாங்க.
ஆ, இனியன் எந்திரிச்சு போ.
ஆ, ஏந்திரி. ஆ, ஏந்தி ஓடு, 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 ஓடு. ஓடு. ஆ, கிளாப் ஆடு. ஆ, பாப்பா எடு, பாப்பா எடு. ஆ, எடு. ஏய், ஏந்திரிம்மா. ஏந்திரி. ஆ, ஏந்தி ஓடு, ஓடு, ஓடு.
ம், ஓடு
ஓடுவா.
ஓடு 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 ஓடு.
குடுக்கணும்னு ஓடணும்.
ஓடி ஓடி ஓடி. ஆ, அந்த அண்ணா கிட்ட கொடு.
அண்ணா கிட்ட கொடு, அண்ணா கிட்ட கொடு. தனுசு வாங்கிக்க. தனுசு பாலை வாங்கு.
ஆ, வாங்கிட்டு அப்புறமா நீ அபிமன்யு கிட்ட கொடு.
ஆ, ஓடிப்போ ஓடிப்போ.
ஓடி அந்த அபிமன்யு கிட்ட கொடு. ஆ, அபிமன்யு கிட்ட கொடு.
ஏய், பாலகணேஷ் கிட்ட கொடுக்க சொல்லு. பாலகணேஷே வாங்கிக்கோ.
அவன் போயிட்டானே.
நீ நடுமத்தியில சொல்லிட்ட தப்பா.
நான் இவன் போக மாட்டான், அவன் போவே இல்லை. ஆ, அபிமன்யு கிட்ட கொடு, அபிமன்யு கிட்ட கொடு. ஏய், அபிமன்யு.
அபிமன்யு, ஆ ஓகே, நீ போப்பா. ம், எல்லாம் ஃபாஸ்டா கிளாப் பண்ண. இடியா இனிய அவன் கீழே விழுந்துருவான். ம், இந்த கேம் பிடிச்சிருக்கா எல்லாருக்கும்? நல்லா இருக்கா? சரி, நாளைக்கு விளையாடலாம், சரியா? ஓகே.